வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் புதினா paneer gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், இடியாப்பம், புலாவ், பிரியாணி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த paneer gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான பொருள் எல்லாமே வதக்கி எடுக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை வதக்கிக்கலாம். ஏழு எட்டு பூண்டு பல், இது கூடவே சிறிதளவு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் நாலெண்ணெய் எடுத்துருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட மூணு தக்காளி, அதிக புளிப்பில்லாத தக்காளியை எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு வந்துங்க கிரேவியினுடைய திக்னஸ்க்கு வேண்டி கூடுதல் சுவைக்கு வேண்டி சேர்த்துருக்கேன். ஒரு சிலர் வந்து விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாங்க. இருந்தால் சேர்த்திக்கும் போது நல்லா இருக்குது கிரேவி. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை நல்லா கழுவி சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதக்கியாச்சுங்க. இறக்கி வச்சு சூடு ஆற வச்சுக்கலாங்க. இப்போ வதக்கி வச்ச வெங்காய, தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா சூடாறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கிரேவிக்கு வதக்கி விடுறதுக்குங்க மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க ஒரு டீஸ்பூன் சீரகம், நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை, ரெண்டு சின்ன சைஸ் பிரியாணி இலை. இப்போ நல்லா வறுபட்டுச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அரைச்ச விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி அரைச்சிருக்கிறனாலங்க ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிட்டாலே போதும். அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கேங்க. கெட்டி தயிர், அதிக புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கணும். நல்லா கட்டிகள் இல்லாமல் அடித்து எடுத்துக்கலாங்க. கிரேவி கூட சேர்த்து செய்யும்போது கூடுதல் சுவையில் இருக்கும். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது கூட முந்நூறு எம்எல் பக்கம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. கிரேவினால ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போ பன்னீர் சேர்த்துக்கலாம். இதுக்கு இரநூறு கிராம் பக்கம் பன்னீர் எடுத்துங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிட்டா போதும். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ பன்னீர் சேர்த்து அஞ்சு நிமிஷம் பக்கம் ஆச்சுங்க. பன்னீர் சேர்த்தாலும் மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலும் கூடங்க இடையில இடையில நம்ம கலந்து விட்டுக்கும் போது சரியாக இருக்கும். பாருங்க, இது கூடவே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி கசக்கி சேர்த்துக்கலாம். காய்ந்த வெந்தயக்கீரை ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் எடுத்துருக்கேங்க.
இது கூடவே கடைசியாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்கி வைக்கும்போது சரியாக இருக்கும். பாருங்க, இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் இறக்கும்போது கிரேவி நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அருமையான சுவையில் புதினா paneer gravy செய்துட்டேங்க. இது சப்பாத்தி, பூரி, புரோட்டா, நான், புலாவ், இடியாப்பம் இதெல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.